வணக்கம். வாங்க, இன்றைக்கு நாங்கள் மீன் குழம்பு தான் வைக்க போகிறோம். அதோட இந்த மீன் குழம்புக்கு பொருத்தமான நல்ல ஒரு சொதியும் வைக்க போகிறோம். சொதி என்றா சும்மா சொதி இல்லை, மாங்காய் போட்டு தான் சொதி வைக்க போகிறோம். மீன் குழம்பும் மாங்காய் சொதியுமெண்டா சொல்லவே தேவையில்லை, அவ்வளவு அருமையாக இருக்கும். வாங்க நாங்கள் சமைக்க தொடங்குவோம். முதல்ல சொதியை வச்சிருவோம். நான் இதில் மாங்காய் ஒன்று வெட்டி போட்டிருக்கிறேன். இந்த சொதியை வைக்கிறது ஒன்றும் கஷ்டமான வேலை இல்லை. மாங்காயை சட்டியில் போட்டுட்டோம். அதோட வெங்காயத்தை போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். உள்ளி கொஞ்சம் போட்டுக்கொள்ளுவோம். இதோட ஒரு துண்டு ரம்பை போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவுக்கு கருவேப்பிலையும் போட்டுக்கொள்ளுவோம். தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இதில் மஞ்சள் சேர்த்துக்கொள்ளுவோம். நாங்கள் விரும்பினா மஞ்சள் போடாமலும் இந்த மாங்காய் சொதியை வைக்கலாம். வெந்தயம் கொஞ்சமும் போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் தண்ணி விட்டுக்கொள்ளுவோம். மாங்காய் அவியறதுக்கு சொதிக்கு தேவையான எல்லாமே போட்டுட்டோம். அதோட தேவையான அளவு தண்ணியையும் விட்டுட்டு நாங்கள் இதை மூடி அப்படியே அவிய விடுவோம். மாங்காய் அவியறதுக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் காணும். இப்போ மாங்காய் அவிஞ்சிட்டுது. நாங்கள் கொஞ்சம் கரண்டியால் அழுத்தி பார்த்தோம்னா தெரியும் மாங்காய் அவிஞ்சிட்டுது. இனி நாங்கள் இதில் தண்ணி பால் விட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் ரெண்டாம் பால் தான் விடுறேன். எப்போவுமே சொதிக்கு நான் ரெண்டாம் பால் தான் விடுவேன், மூன்றாம் பால் எடுக்க மாட்டேன். ஆக சொதி தண்ணியாக இருக்கும். இப்போ நாங்கள் இதில் மஞ்சள் காணாட்டியோ உப்பு காணாட்டியோ எங்களுக்கு எது தேவையோ அதை சேர்த்து கொள்ளலாம். நாங்கள் இதை ஒரு கொதி வரும் மட்டும் விடுவோம். அப்படியே சொதி ஒரு கொதி வந்துட்டுது. இப்போ ஒருக்கா கலந்து விடுவோம். கலந்து விட்டுட்டு நாங்கள் முதல் பாலை விட்டுக்கொள்ளுவோம். நான் இதில் திக்கான முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறேன். தேவையான அளவுக்கு சேர்த்து கொள்ளுவோம். நான் இதில் விளையாட்டு மாங்காய் தான் சேர்த்துருக்கிறேன். அந்த மாங்காய் அவ்வளவுக்கு புளிப்பில்லை, அதால் நான் இதில் கொஞ்சமாக புளி விட்டு கொள்கிறேன். சொதிக்கு வந்து புளிப்பு தெரிய வேணும், அப்போ தான் நல்லா இருக்கும். நாங்கள் இப்போ இதை ஒரு கொதி வர விட்டு இறக்கிடுவோம். முதல் பால் விட்டதுக்கு பிறகு பக்கத்திலேயே இருந்து சொதியை நல்லா ஆற்றி விட வேணும், இல்லாட்டி சொதி திரஞ்சு போயிடும். இப்போ நாங்கள் அடுப்பை நிப்பாட்டிடுவோம். நிப்பாட்டிட்டு கொஞ்ச நேரம் இதை நல்லா ஆற்றி விடுவோம். பாருங்கள், இந்த மண் சட்டி என்றபடியாக சொதி இன்னுமே கொதிச்சு கொண்டிருக்கு. நாங்கள் இதை இப்படியே கொஞ்சம் கலந்து விட்டு ஆற விட்டுட்டு மீன் குழம்ப வச்சிருவோம்.
இறக்கினதுக்கு பிறகு இடைக்கிட சொதியை கலந்து விட வேணும். நான் மீன் குழம்பு வைக்கிறதுக்கு சட்டியை அடுப்பில் வச்சுட்டேன். தேவையான அளவு எண்ணெய் விட்டு கொள்ளுவோம். இன்றைக்கு தாளித்து தான் மீன் குழம்பு வைக்க போகிறோம். முதல்ல நாங்கள் வெந்தயம் சேர்த்து கொள்ளுவோம். வெங்காயம் சேர்த்து கொள்ளுவோம். வெங்காயத்தை கொஞ்ச நேரம் வதங்க விடுவோம். இன்றைக்கு நாங்கள் ஒரு அவசரமான மீன் குழம்பு தான் சமைக்க போகிறோம். எல்லாத்தையும் ஒரே இதாக சட்டியில் போட்டுட்டு மீனையும் போட்டு பாலையும் விட்டு கொதிக்க விட்டு இறக்க போகிறோம். அவ்வளவுதான். இப்போ வெங்காயம் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. நாங்கள் இதில் உள்ளி சேர்த்து கொள்ளுவோம். உள்ளி சேர்த்து உள்ளியையும் கொஞ்சம் வதங்க விடுவோம். வெங்காயமும் உள்ளியும் ஓரளவுக்கு வதங்கிட்டுது. இப்போ நாங்கள் கருவேப்பிலை சேர்த்து கொள்ளுவோம். அதோட ரம்பையும் போட்டுக்கொள்ளுவோம். பச்சை மிளகாயும் போட்டுக்கொள்ளுவோம். எல்லாத்தையும் போட்டு கொஞ்சம் கலந்து விடுவோம். நான் இதில் தக்காளி பழம் சேர்க்கையில் தக்காளி பழம் போட விரும்பினால் தாராளமாக போட்டுக்கொள்ளலாம். இப்போ நான் இதுக்கு மேலாலேயே மீனை போட்டுக்கொள்ள போகிறேன். சுவாப்பாறை மீன், நல்ல உடன் மீன், பார்க்கவே பளபளன்னு இருக்குது. நல்ல பெரிய சுவாப்பாறை மீன். இப்படி அடுக்கின மாதிரி அப்படியே வெங்காயத்துக்கு மேலால் எல்லா மீன்களையும் போட்டுக்கொள்ளுவோம். இப்படி போட்டு சமைக்கிறதால மீன் உடையுமென்று பயப்பட தேவையில்லை. எப்படியுமே மீன் உடையாது. நாங்கள் எப்படியும் வழமையாக கூட்டி வச்சாலும் முதலே தான் வச்சிருவோம், மீன் உடையாது. இதோட தேவையான அளவுக்கு புளியை விட்டு கொள்ளுவோம். நான் அடுப்பை குறைச்சி தான் வச்சிருக்கிறேன். தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கொள்ளுவோம். இப்போ நாங்கள் இந்த குழம்புக்கு தேவையான மிளகாய் தூளை போட்டுக்கொள்வோம். இது எங்களோட ஜாஃப்னா கறி பவுடர். இதில் நான் மூன்று மேசக்கரண்டி அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கொள்கிறேன். இதில் எல்லா மசாலாவுமே அடங்கி இருக்குது. மஞ்சள் கொஞ்சமும் போட்டுக்கொள்ளுவோம். எங்களோட குழம்புக்கு தேவையான எல்லாமே போட்டுட்டோம். இப்போ நாங்கள் தேங்காய் பால் விட்டுக்கொள்ளுவோம். இதில் முதலாம் பால், ரெண்டாம் பால், மூன்றாம் பால் எல்லாம் சேர்த்து தான் ஒரே இதாக விட்டுக்கொள்கிறேன். இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒருக்கா கலந்து விட்டுக்கொள்ளுவோம். எங்களுக்கு இன்னும் குழம்பு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னு சொன்னால் இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்து கொள்ளலாம். இனி குழம்பை கொதிக்க விடுறது மட்டும்தான் வேலை. நாங்கள் இந்த குழம்பு இப்படியே மூடிட்டு ஒரு மூன்று நிமிஷம் போல் கொதிக்க விடுவோம். ஆனால் இடையில திறந்து கலந்து விட வேணும், இல்லாட்டி தேங்காய் பால் பொங்கிரும்.
குழம்பை நாங்கள் லைட்டாக கலந்து விடுவோம். குழம்புக்குள்ளே வந்து கரண்டியை போட்டு கண்டபடி நாங்கள் கலந்து விடக்கூடாது, மீன் உடைஞ்சி போயிடும். சைடால் கரண்டியை வச்சு அது மெல்லிய விளிம்புள்ள கரண்டிகளால் மீன் கறியை கலந்து விட வேணும். பாருங்கள், இந்த மீன் ஒன்றுமே உடையல, முழுசாகவே இருக்குது. நாங்கள் இப்போ இந்த குழம்பை இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விடுவோம். அடுப்பை குறைச்சிட்டு ஒரு மூன்று நாலு நிமிஷம் விட்டோம்னு சொன்னால் குழம்பு நல்லா கொதித்து எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வந்துடும். அப்படி எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு வர குழம்பு தான் நாளை வரையும் கூட நாங்கள் பழைய கறியாக வச்சு சாப்பிடலாம். இப்போ எங்களோட மீன் குழம்பு தயாராகிட்டுது. நான் அடுப்பை குறைச்சிட்டு ஒரு நாலஞ்சு நிமிஷம் விட்டுருந்தேன். குழம்பு நல்லா வற்றி வந்துட்டுது. எங்களுக்கு குழம்பு எவ்வளவு தேவையோ அந்த அளவுக்கு நாங்கள் வற்ற விட்டு இறக்கி கொள்ளலாம். இப்போ இந்த குழம்பு இப்படியே கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனத்துக்கு பிறகு இந்த கறி இன்னும் நல்லா இருக்கும். ஆறுனத்துக்கு பிறகு நான் உங்களுக்கு காட்டுறேன். மீன் ஒன்றுமே உடையலை. மீனை நாங்கள் முதல்ல போட்டு சமைக்கிற குழம்பு தான் அவ்வளவு ருசியாக இருக்கும். நாங்கள் குழம்பை கொதிக்க வச்சுட்டு போட்டோம்னு சொன்னால் இந்த ருசி வராது எங்களுக்கு. இப்போ நாங்கள் எங்களோட குழம்பை ஆற விடுவோம். மூடி வச்சுட்டு ஆற விடுவோம். இப்போ குழம்பு ஆறிட்டுது. ஆறினத்துக்கு பிறகு பாருங்கள் எவ்வளவு கலர்ஃபுல்லாக இருக்குது எங்களோட மீன் குழம்பு. அப்படியே அந்த குழம்புகளை கொஞ்சம் ஊற்றி அப்படியே மீனுக்கு மேலால் நனைக்க வேணும். நனைச்சிட்டு அப்படியே எடுத்து சாப்பிட வேணும் சோற்றுல போட்டு. அவ்வளவு நல்லா இருக்கும். சுவாபார மீன் குழம்புண்டாலே சொல்ல தேவையில்லை. அந்த குழம்போடையே சாப்பிடலாம், அவங்களுக்கு மீன் தேவைப்படாது. நான் இந்த சுவாபார மீன் வேண்டைக்குள்ள சின்னட்டி பாறை மீன் ரெண்டும் வந்திருந்தது. அந்த மீன் ரெண்டையும் அப்படியே பொரிச்சிட்டேன். மாங்காய் சொதியும் சுவாப்பாறை மீன் குழம்பும் மீன் பொரியலும் நல்லா இருக்கும் தான் நீ சாப்பிட்றதுக்கு. வாங்க, சோப்பு பச்சை அரிசி சோறு சமைச்சிருக்கிறோம். அதோட மீன் அள்ளி போட்டுருவோம். சொதியையும் விட்டுக்கொள்ளுவோம். அதுக்கு மாங்காய் சொதி அவ்வளவு நல்லா இருக்கும். எங்களோட பொரித்த மீன் வந்து நான் எண்ணெய் கொஞ்சமாக விட்டு அப்படியே பொரிச்சிருந்தேன். அதால் தான் மீன் கருப்பாக இருக்குது. இதுதான் எங்களோட மத்தியான சாப்பாடு. சாப்பாடு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Kilinochchi கிச்சனுக்கு சப்ஸ்கிரைப் செய்து சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த எல்லாருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். இன்னும் ஒரு வீடியோவில் சந்திப்போம்.